வணக்கமுங்கோ. இதுதாங்க நம்ம ஒர்க் அவுட் ஏரியா. என்னடா இது இவ்வளோ குப்பையாக இருக்குது? இங்கே உங்களை சங்கிலி கட்டி தொங்க விட்டது. ஓ, நான் தானா? நீங்கள்லாம் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருந்த, எதிர்பார்க்கலனாலும் பரவாயில்ல, வீடியோ மட்டும் பாட்டு போங்க. நம்ம அண்ணன் அர்னால்டுக்கே நான் தான் ஒர்க் அவுட் சொல்லி கொடுத்தேன். பைசப்ஸ் வேறு ஒரு நாலு இன்ச்சு பெருசான மாதிரி இருக்குது. எப்படி அண்ணன் அர்னால்டு மாதிரியே இருக்கேனா? ஊ ஏ அர்னால்டு மாதிரி இல்லைனாலும் சரி ஒரு ஐஸ்வர்யா ராய் மாதிரியாவது இருக்கேனா? இன்னைக்கு வீட்டிலேயே ஒர்க் அவுட்டை பண்ணுறோம், தெறிக்க விடுறோம். சரி வீடியோக்குள்ளே போகலாமா? என்னால் இடமே இவ்வளோ குப்பையாக இருக்குது. ஐயையோ, முதல்ல இந்த குப்பையை கொண்டு போய் டஸ்ட்பின்குள்ளே போடணும். அம்மாட்ட சொல்லிடாதல.
Chips in, takes it. That is a blinder from Nathan Lyon. And again, it's another game changer. The wicket. That's in the air.
காற்றழுத்த தாழ்வு பகுதியானது புயலாக மாற வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
போங்களா போங்களே, வீட்டை விட்டு வெளியே போங்களே. வீட்டுக்கு வந்தீங்கன்னா தூக்கி போட்டு மேய்ச்சிருவேன். போல வெளியே போல அங்கிட்டு ஏறுமா மாடு. இன்னைக்கு ஒர்க் அவுட்டை பண்ணுறோம், உடம்பு ஏற்றுறோம். நாளைக்கு அர்னால்டு கூட காம்படிஷனுக்கு போகிறோம். அவர் ரிட்டையர் ஆயிட்டாரோ? சரி பரவாயில்ல, அவர் பையன் கூட காம்படிஷனுக்கு போவோம். ஒர்க் அவுட் பண்ணதுக்கு எதுக்குடா செங்கல், ஹாலோ பிளாக்கு, கல் கட்டன்லாம் தானே கேட்க வரீங்க. அதை வச்சு தான் ஒர்க் அவுட்டே பண்ண போகிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்ல. இவர் தாங்க நம்மளோட அம்பிகல். இந்த கல்லையும் எங்கள் பக்கத்து வீட்டு பாட்டிக்கிட்டு இருந்தான் களவாண்டேன். இதை வச்சு சட்னி அரைக்க போகிறான்னு கேட்டுறாதீங்க. இதை வச்சு தான் work out. Next coming to the செங்கல். நம்ம வீட்டு பக்கத்தில் கட்டட வேலை நடக்கு, அங்கேருந்து சுட்டுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹாலோ பிளாக் கல். இதே ஆட்டையை தான் போட்டேன். ஆனால் எங்கள் வீட்டிலேருந்து ஆட்டையை போட்டேன். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா தேசிய கல் நாட்டுக்கட்டை. இதை வச்சு ஒர்க் அவுட் போட்டேன்னா பிஞ்சிலும் தொலப்பக்கட்டை. இதெல்லாம் வச்சு என்னடா பண்ண போகிறான்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். வீடியோ பற்றி கிளியர் பண்ணிக்கோங்க. இவங்க ரெண்டு பேரும் வச்சு தான் பைசப்ஸ்க்கு ஒர்க் அவுட் பண்ண போகிறேன். ஆனால் மோஸ்ட்லி இப்படி பண்ண மாட்டேன். பண்ணால் இன்ஜுரி ஆக நிறைய சான்சஸ் உண்டு. எப்படா இன்ஜுரி ஆகும் கேட்டிங்கன்னா பண்ணி பார்த்தா தான் தெரியும். ட்ரை பண்ணுங்க.
டேய் மோனே, உன் துணியை தவளா.
துணியை துவைக்கணுமா? ஆ, ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்க என்ன போய் துணி துணி.
உண்மையான ஒர்க் அவுட் அது நினச்சிங்களா? அதெல்லாம் இல்லை, உண்மையான ஒர்க் அவுட்டே இதுதான். இனிமேல் தானே பார்க்க போகிறீங்க இந்த காளியோட ஆட்டத்தை. மா அவ்வளோதானா? இன்னும் இருக்கா?
இந்த புட்றா.
இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். துணி துவச்சிட்டாங்க. ஹோம் ஒர்க் அவுட்டில் இருக்க ஒரு பெரிய பிரச்சனையே இதுதான். நிம்மதியாக வீட்டில் ஒர்க் அவுட் பண்ணவே முடியாது. சரி, நம்ம பாக்ஸிங் ஆரம்பிக்கலாமா? வாடா தங்க குட்டே, நீ உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிற மிதியில் நம்ம மைக் டைசனே மாமியார் வீட்டுக்கு ஓட போகிறாரு பாரு. பஞ்சிங் பேக்ன்றது ஃபைட்டர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. உங்களுக்கு யார் மழையா கடுப்பில் இருந்துச்சுன்னா தூக்கி போட்டு நங்கு நங்கு நங்குன்னு குத்தி கோத்தரக்கிக்கலாம். அது எப்படிங்க சும்மா இருக்க பேக் அடினா எப்படிங்க அடிக்க? அதுக்கெல்லாம் ஒரு வெறி வேண்டாமா?
One hour later.
Idea. நான் கூட அந்த பஞ்சிங் பேக்கை பாவம் விட்டுறலான்னு நினச்சேன். ஆனால் அந்த பேரழி வெட்டினதுக்கப்புறம் தான் ஒரு வெறி வருது பாருங்க. இன்னைக்கு இதை விட மாட்டேன்.
Imagination.
மச்சான், உன் எக்ஸ்ல ஒரு ரேஸ்மா ஃபோன் அடிச்சிருக்காளே.
என்னடி மூஞ்சி இது? ரேஷ்மான்றதுலாம் ஒரு பேரா? நீயும் ஆளும் மூஞ்சியும். ஏ ம் நீலாம் ஒரு ஆளு. ஏ ம் தூக்கி போட்டு மிக்க பாரு.
பத்தல பத்தல.
உனக்கெல்லாம் ஃப்ளையிங் கிக்கு தாண்டி, இதெல்லாம் பத்தாது.
Reality.
இதுக்கு மூடிட்டு இருந்திருக்கலாம்.
One hour later.
பேகை கட்டி பிடிச்சி என்னையா பண்ணிட்டு இருக்க மாங்கொட்டை தலையா?
பாக்ஸிங் முடிஞ்சு இனிமே this is called நஞ்சக்ஸ். எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, நான் ஒன்றும் செய்யலப்பா. Coming to the next work out. அப்பா, this is called கர்லாக்கட்டை. தொடப்பக்கட்டை இல்லைல, கர்லாக்கட்டை. ஓ ஆ ஏக் ம் அதோ
டேய் மோனே, ரேஷன் கடைக்கு போயிட்டாளா?
என்னம்மா ஆ, ரேஷன் கடையா? ஐயே,
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும்.
தயவு செஞ்சு ஹோம் ஒர்க் அவுட் பண்ணேன்னு எவனும் கிளம்பி வந்துடாதீங்களே, போங்களே.
எடு செருப்ப நாயே, நைட்டுக்கு சோறு வேணுமா வேண்டாமால?
சும்மா பேசிக்கிட்டு இருந்தேம்மா.
வந்துட்டேம்மா.